Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற சூப்பரான ஒன் பாட் மீல் தான் பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் காராமணி சாதம், கூடவே ஒரு வித்தியாசமான ரச துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கத்திரிக்காய் காராமணி சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு கப்பு ஃபுல்லாக சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி எடுத்து அதை ஊற வச்சு இதை வந்து ஒரே முறை திக்காக கரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் அந்த புளி கரைசலை. இப்போ இதையும் அப்படியே தனியாக வச்சுட்டு இந்த பக்கம் காராமணியை பார்ப்போம். நான் 1/3 கப்பில் காராமணி எடுத்திருக்கேன். இதை வறுத்துட்டு ஒரு 3-4 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் அதிகம் வேணும்னாலும் இன்னும் கூட நீங்கள் ஒரு 1/4 கப்பு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், தண்ணி ஒரு அரை கப்பே சேர்க்கலாம். ஏன்னா தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், அது நல்லா அரைப்பட்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தேங்காய் அதிகம் சேர்க்க வேண்டாம். இந்த பக்கம் ஒரு குக்கரை சூடு பண்ணி அதில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்து, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 4 காஞ்ச மிளகாய். அது குண்டு காஞ்ச மிளகாய் இருந்தாலும் சரி, நீட்டு காஞ்ச மிளகாவாக இருந்தாலும் சரி, நல்லா பொரிய வச்சாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க மறக்காமல். 3/4 கப்பு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப்பு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நான் ஒரு 4 மீடியம் சைஸ் கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதையும் லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பவுடர், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு காரம் வந்து ரொம்பவும் நிறைய சேர்த்தாலும் நல்லா இருக்காது. இது நம்ம ஒன் பாட் மீல் மாதிரி பண்ண போகிறோம், அதனால் வந்து காரம் கொஞ்சம் அளவாகவே இருக்கட்டும். குழம்புன்னு சொல்லும்போது நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச அந்த காராமணியும் சேர்த்து அதையும் அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம்.
நம்ம இதை ஊற வச்ச காராமணி டைரெக்டாக அப்படியே சேர்த்தோம்னா அது இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெந்து வருமான்றது கொஞ்சம் சந்தேகம்தான். வேகும், இந்த அளவுக்கு வெந்து வராது. இது வந்து காராமணி வேக வச்ச தண்ணி ப்ளஸ் நம்ம அந்த மசாலா அரைச்செடுத்து அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்த தண்ணியும் சேர்த்துருக்கோம். ஆக மொத்தம் இதில் 3 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. கூடவே நம்ம கரைச்செடுத்த புளி தண்ணி, அரைச்செடுத்த அந்த மசாலாவும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து அப்படியே கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே ஒரு கொதி வர வச்சுருவோம். அப்படியே நல்லா கொதித்து வரட்டும். அவ்வளோதான், கொதித்து வந்தாச்சு. இதில் ஊற வச்ச அரிசி தண்ணியை வடிச்செடுத்து சேர்த்தாச்சு. இந்த இடத்துல திரும்பவும் நம்ம உப்பு அளவு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்துட்டு இப்போ இதை மூடி போட்டு 3 விசில் மட்டும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும். இதில் நீங்கள் கேட்பீங்க தண்ணி அளவு அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து நார்மலாக அந்த வெள்ளை சாதத்து கூட குழம்பு ஊற்றி சாப்பிட்ற அந்த பதம் வேணும்னாக்கா நீங்கள் ஈக்குவலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி நல்லா கொஞ்சம் குழைய இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கனாக்கா இதே மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த சாதம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் குழஞ்சி ரொம்ப குழ குழன்னு கிடையாது. அதுக்குள்ளே நமக்கு அந்த ரைஸும் இருக்கிற இடம் தெரியுது. ரெண்டாவது ஆறின பிறகு கரெக்டாக போயிடும். இந்த பாருங்கள், 3 விசில் வச்சு எடுத்தாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க அந்த கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டு இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் காராமணி சாதம் நல்லா பாருங்கள், தலை தலைன்னு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாக காராமணியை நம்ம அப்படியே சுண்டல் மாதிரி வேக வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இன்னும் நம்ம இந்த மாதிரி ஒன் பாட் மீல் மாதிரி செய்து சாப்பிடும்போது அதனோட டேஸ்ட்டை வந்து சொல்லவே முடியாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க அந்த தண்ணி அளவும் எவ்வளோ நல்லாயிருக்கு. ரொம்பவும் குழஞ்செல்லாம் போகலை. சரி, இதை நம்ம அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் ரசத்தை வகையில் பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கலந்தாச்சு. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா சேர்த்து அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். கலர் மாறிடக்கூடாது, அப்புறம் கசப்பாயிடும். இப்போ இது கூடவே ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்துட்டு அதையும் அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். அப்படியே லேசாக வதங்கட்டும்.
இப்போ இதில் மிளகா பார்த்தீங்கன்னாக்கா நான் 5 மிளகா சேர்த்துருக்கேன். காரம் மட்டும் நீங்கள் 3-3 மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் 3-3 மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் சேர்த்து கலந்த பிறகு ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு அதையும் அப்படியே அந்த மசாலாவோடு சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். வதக்கியாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு அதையும் அப்படியே லைட்டாக கலந்துட்டு லாஸ்ட்டாக நம்ம துருவின தேங்காய் அரை கப்பு சேர்த்து அதையும் அப்படியே நல்லா கலந்து விட்டுருவோம். இது ஒரு 2-3 நிமிஷம் கலந்து விட்டால் போதும். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். ரொம்ப ட்ரையாக வர அளவுக்கு வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதை நம்ம இறக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க வேண்டியது தான். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து சேர்த்துட்டு தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் மணல் மணலாக இருக்கிற மாதிரி நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாசனை பார்த்தீங்கன்னாக்கா பிரமாதமாக இருக்கும். அப்படியே ரசத்தோட டேஸ்ட் இதில் இருக்குது. என்ன ஒன்று, நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இந்த தொகையல் எதோடு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூட்டாகும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், இன்னும் இந்த கூட்டுங்களோட வச்சு சாப்பிட்டா கூட அப்படியே நல்லாயிருக்கும். இன்னும் இதை அப்படியே சாதத்தோட, சூடான சாதத்தோட பரட்டி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட கத்திரிக்காய் காராமணி சாதம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. அதில் சேர்த்துருக்க அந்த காராமணி கத்திரிக்காயே போதும். நல்ல சுட சுட இந்த சாதத்து கூட ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு டெய்லி ரசம் வைக்க முடியாதப்ப இந்த மாதிரி ரச துவையலை செய்து வச்சிட்டோம்னாக்கா நம்ம எந்த சாதத்து கூட வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வித்தியாசமான இந்த ரச துவையலையும் கத்திரிக்காய் காராமணி சாதத்தையும் செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.